அசுரர்களின் குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுடைய உடல் நலம் சிறப்பா இருக்கா? மனநலம் சிறப்பா இருக்கா? உடல் நலத்தை விடுங்க, மனநலம் தான் கெட்டு சீரழியுது. ரிஷபத்துடைய இப்ப இருக்கக்கூடிய மனநலம் இதுவாதான் இருக்கு. ரிஷப ராசி அப்படின்னாவே ரொம்ப நல்லவங்க, ரொம்ப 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 நல்லவங்க. இதுதான் ரிஷபத்திற்கு பெரிய மைனஸாவே இருக்கு. ஏன்னா நல்லவங்க என்னைக்கு நல்லவங்களா இருந்திருக்காங்க. ரிஷபம் அப்படின்னாலே நல்ல மனம் படைத்தவங்க, சுயநலம் நிறைந்த உலகத்துல மத்தவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற மனப்பான்மையோடு வாழக்கூடியதுல ரிஷபம் வந்து முக்கியமானவங்கன்னு வச்சுக்கோங்க. கூட பிறந்தவங்களுடைய முன்னேற்றத்துக்காக பாடுபடக்கூடியவங்க. கூட பிறந்தவங்க நல்லா இருந்துட்டா போதும், அவங்க நல்லா வாழ்ந்தா போதும், அதை பார்த்தாவே நமக்கு ஒரு திருப்தி, பார்த்துக்கலாம், நம்மளுக்கு வந்து கடவுள் ஏதாவது ஒரு வழி காட்டுவார். இதுதான் ரிஷபத்துடைய வாழ்க்கை நிலை. ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, சின்னவங்களோ பெரியவங்களோ, ரிஷப ராசி சாகுற வரைக்கும் இதை தான் ஃபாலோ பண்ணுவீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? ஆனா எல்லாரும் சொல்றாங்க இல்லையா, நல்லது பண்ணா நமக்கும் நல்லது நடக்கும். நான் இல்லைன்னு சொல்லல, நல்லது செய்தால் நல்லது வருங்கிற நிதர்சனமான உண்மைங்க. இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டங்கள் வரலாம், கவலைகள் வரலாம், துரோகங்கள் வரலாம். ஆனா தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கு. உங்க நல்ல மனசுக்கு ஒரு இடத்தை கண்டிப்பா கொடுக்கும். என்னம்மா சொல்ற, கடைசியில ஆறடியா அப்படின்னு கேட்பீங்க. இல்லைங்க, அப்படியெல்லாம் நினைச்சிடாதீங்க. அப்படி கெட்டது செஞ்சவங்க வந்து கோபுரத்துக்கும் நல்லது செஞ்சவங்க அடி பாதாளத்துக்கும் போகணுங்கிற அவசியமே கிடையாது. அப்புறம் தெய்வம் எதுக்கு? நீங்களே நிறைய உணர்ந்திருக்கீங்க. வாழ்க்கையில எப்பேற்பட்ட கஷ்ட காலத்திலயுமே அதுல தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க, தப்பிச்சும் வந்திருக்கீங்க. இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்லது நடக்கும். சோதனைகள் மட்டும்தான் இப்போ இருக்கிறது, அதெல்லாம் நிரந்தரமா இருக்காது, சரிங்களா? ஆனா ரிஷபம் எல்லாருக்கும் உதவி பண்ணும். கூட பிறந்தவங்களோ தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ எல்லாருக்கும் உதவி பண்றீங்க இல்லையா? ஆனா ரிஷபத்துக்கு யாராவது உதவி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டாக்கா சத்தியமா நான் வந்து ஒன்னும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ரிஷபத்திற்கு இது நாள் வரைக்கும் இப்பயும் சரி, இனி வரக்கூடிய காலங்கள்லையும் சரி, ரிஷபத்திற்கு உதவி செய்யறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. இது நிதர்சனமான உண்மை. ரிஷபத்திற்கு உதவினாக்க அந்த தெய்வம் மட்டும்தான். சோ தெய்வத்தை மட்டும்தான் நீங்க நம்பி ஆகணும், வேற வழியே இல்லை, சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய நிலையில ரிஷபத்திற்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுமா? ஏதாவது ஒரு நாள் ஏதாவது ஒரு வகையில அதிசயம் நிகழாதா, என் வாழ்க்கை நல்ல வகையில மாறாதா, இப்ப இருக்கக்கூடிய நிலையை பார்த்தாக்க எல்லாரும் என்ன ஒதுக்குறத பார்த்தாக்க எங்கேயாச்சும் போயிடலாம் போல இருக்கு, என் வாழ்க்கைய முடிச்சுக்கலாம் போல இருக்குன்னு கூட ரிஷபம் யோசிப்பீங்க. அதற்கு வழி பிறந்திருக்குங்க. என்னன்னா தலைப்பை பார்த்திருப்பீங்க, மறுபிறவி எடுக்கக்கூடிய நேரங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்கல்ல, எப்பா சாமி செத்து பொழைச்சு மறு ஜென்மம் எடுத்த மாதிரி இருக்குது, மறுபிறவி எடுத்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படி ஒரு அமைப்பு தான் இப்ப வந்து நீங்க அனுபவிக்க போறீங்க.
ஸோ ரிஷபத்துடைய வாழ்க்கையில ஒரு அதிசயம் நிகழப்போகுது. ஆனா உசிரே போனாலும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ரிஷபம் செய்யக்கூடாது. அது என்னங்கிறத தெளிவா பார்த்து மனசுல பதிய வச்சுக்கலாம், சரிங்களா? இல்ல நீங்க குறிச்சு கூட வச்சுக்கலாம். சரி, அதை மட்டும் எக்காரணத்தை கொண்டும் செய்யவே செய்யாதீங்க. அது இந்த ஜூன் மாதத்திலிருந்து உங்க வாழ்க்கையில அதிசயம் நிகழப்போகுது. நீங்க தெய்வத்துக்கிட்ட தினம் தினம் கேட்ட விஷயம் என்ன? எப்படியாச்சும் என் வாழ்க்கைய சரி பண்ணி கொடு கடவுளேன்னு கேட்டீங்க இல்லையா? அந்த எப்படியோங்கிறது இந்த ஜூன் மாதத்துல நிகழப்போகுது. அது என்னங்கிறத தெளிவா பார்க்கலாமோ? இப்ப ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வம் யார் தெரியுங்களா? சிவபெருமான். அவரை வணங்கி இந்த பதிவை தொடங்கலாங்க. விதி என்னும் வினையால் வீழ்ந்தாலும் மதி என்றும் சிவத்தால் எழுந்திடுங்க. சிவ சிவ ஓம் நமச்சிவாய. இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல ரிஷபராசிக்காரங்களே இந்த மந்திர சொல்ல ஒரு மூன்று முறை உச்சரிங்க. உங்க மனசு முழுக்க அன்பே சிவமாக அந்த சிவபெருமான் எழுந்தருள்வார். ஒரு தெளிவு கொடுப்பார். அதோட நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தெம்பையும் ஏற்படுத்துவார். இந்த நேரத்துல சிவபெருமான் கிட்ட நீங்க வைக்க வேண்டிய வேண்டுதல் என்னவா இருக்கும் தெரியுமா? பலன் பார்த்து உன்னை வணங்கவில்லை சிவமே, உன்னை பார்த்த கணமே மகிழ்ச்சியில் ஆடுது என் மனமே, சிவ சிவ சிவபெருமானே அப்படின்னு உங்க மனசுல சிவபெருமான் கிட்ட ஒப்படைச்சிருங்க. மத்தத அவர் பார்த்து பாருங்க. படைத்த பிரம்மனுக்கு தெரியாது உங்க தலையில என்ன கிறுக்கி இருந்தாலும் அதை சிவபெருமான் நினைச்சாக்க மாத்தி எழுதிருவாருங்க. உருவாக்கவும் தெரியும் அழிக்கவும் தெரியும்னு சொல்லக்கூடிய சிவபெருமான் கிட்ட நீயே துணை சிவனேன்னு போய் நின்றுங்க. உங்க வாழ்க்கை எப்படிங்க மாறாம இருக்கும்? சிவனை நோக்கி நீங்க ஒரு படி எட்டு வச்சா அந்த சிவபெருமான் உங்களை நோக்கி ஆயிரம் படிகள் எட்டு வச்சு வருவாருங்க. நமக்கும் இறைவனுக்கும் தூரம் அதிகமாக இருக்கலாம், ஆனா இவர் நினைச்சா துரும்பு அளவு கூட தூரம் இருக்காது. சோ அந்த வகையில ஈசனை தொழுது இந்த வீடியோ பதிவை நான் தொடங்குறேன். ரிஷப ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த சிவபெருமானுடைய பரிபூரண அருள் கிடைக்கட்டும். இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கட்டும். வாழ்த்துக்கள்ங்க. இப்ப பதிவுக்குள்ள போகலாம். இப்போ இந்த ஜூன் மாதங்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம், குடும்பம் எல்லாமே சூப்பரா இருக்க போகுது. ஆனா ஒரு விஷயத்துல மட்டும் கவனமா இருக்கணும், சரிங்களா? முதல்ல இப்ப ரிஷபம் யோசிக்கிறது என்னன்னாக்கா, ஃபர்ஸ்ட் அந்த கவனமா இருக்கக்கூடிய விஷயத்தை சொல்லிடு, அதை நாங்க வந்து பதிவு பண்ணிக்கிறோம். உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காருங்க. இதனால எதிர்பாலின உறவுல கண்ணியமா இருக்கணும். ரிஷபராசி ஆண்களா இருக்கீங்க அப்படின்னா பெண்கள் கிட்ட கவனமா இருங்க, கண்ணியமா நடந்துக்கோங்க. இதுல ரிஷபராசி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா ஆண்கள் கிட்ட கவனமா இருங்க. நீங்களுமே உங்களுக்கு என்ன தோணுதோ அதை வந்து வெளிப்படையா பேசி பழகுவீங்க இல்ல, ஆனா அவங்க தப்பா நினைப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு எதுவுமே தேவையில்லை. அது எப்பேற்பட்ட உறவா வேணா இருந்து இருக்கட்டுங்க. ஆனா நீங்க வந்து ரொம்ப நிதானமா இருக்கணும். மனசுல இருக்கிறத வந்து வெளிப்படையா பேசுங்க. முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது, சரிங்களா? இது மட்டும்தான் உங்களை காப்பாத்தும். இதை மட்டும் கரெக்டா மாத்திக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது நடக்கும். அதே போல ராசிக்கு பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறார். உத்தியோகத்துல ஒரு நெருக்கடி இருந்துகிட்டே இருக்கும். அம்மா நான் வேலைக்கெல்லாம் போகல, வீட்டுல இருக்கேன், நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்மா, சொந்தமா தொழில் செய்யறேன். சரிங்க, யாரா வேணா இருங்க, என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, இல்ல வேலைக்கு போங்க, வீட்டுல இருந்தாலும் சரி ஒரு மாதிரி நெருக்கடி இருக்கும். குடும்பத்துல இருக்கீங்களா, யார்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. வேலையில் இருக்கீங்களா, உயர் அதிகாரிகள் கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. இல்ல நீங்க தொழில் பண்றீங்களா, கஸ்டமர்ஸ் கிட்ட வாக்குவாதம் பண்ணாதீங்க. அனுசரிச்சு பொறுமையா நடந்துக்கிட்டீங்கன்னா சூப்பருங்க, உங்களுக்கு நல்லது, உங்க சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது. இது மட்டும்தாங்க நீங்க கவனமா இருக்கக்கூடிய இடம். சொல்லிட்டேனா இது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சிருச்சா? இப்போ இந்த ஜூன் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, ஏன்னா நம்முடைய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பொறுப்பாளிகளே அந்த ஒன்பது நவகிரகங்கள் தான். இதோட இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க அதை பொறுத்து நமக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. என்னம்மா எடுத்த உடனே சொல்ற, அப்ப எங்களுக்கு நல்லதே நடக்கும்னு சொல்றியா? ஆமாங்க, நல்லதுதான் நடக்க போகுது. நான் தான் முன்னாடியே சொல்லிட்டேன் இல்லையா, ஒரு மனுஷனுக்கு என்னென்ன தேவை, பணம், குடும்பம், இது ரெண்டுமே சூப்பரா இருக்குல்ல, மத்ததெல்லாம் அழகா சமாளிச்சிடலாங்க. அந்த வகையில ரிஷபராசி karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், rohini நட்சத்திரம், mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம். சோ உங்க எல்லாருக்குமே இந்த பலன்கள் பொது பலன்களாக பொருத்தமாகும். சோ ரிஷப ராசியில கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ராசியில நவ கிரகங்களின் முதல்வன் மற்றும் நவ கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான், புதன் பகவான், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி நிலையில உட்கார்ந்திருக்காங்க. அடுத்து தன வாக்கு குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். அடுத்து தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க அழகா இருக்காங்கனாக்கா, ஒருத்தவங்க நல்லா ஜாலியா இருக்காங்க அப்படின்னாக்கா, ஒருத்தவங்க நல்ல செல்வ செழிப்போட இருக்காங்க அப்படின்னாக்கா அதற்கு காரணகர்த்தாவா இருக்கக்கூடிய சந்திர பகவான், அதே போல நல்பலத்தோடு வாழ்றதுக்கு செவ்வாய் பகவான், இவங்க ரெண்டு பேரும் கூட்டணியில தைரிய வீரிய ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காங்க. அதே போல சுகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவானும், தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானும் அவர் கூடிய ராகு பகவானும் கூட்டணியில. அடுத்ததா ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பகவானும் அதிபதி இந்த இடத்துல உட்கார்ந்திருக்கார். சோ இப்படி நவ கிரகங்கள்ல வலம் வருதுங்க. இந்த மாதத்துல கிரக மாற்றங்கிறது ஃபர்ஸ்ட் ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம்ங்க.
அடுத்ததா இரண்டாவதா எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றம். மூன்றாவதா பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற்றம். நான்காவதா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு புதன் பகவான் தன வாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு மாற்றம். இதை தாண்டி கடைசியா ஐந்தாவதா இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் அயன ஜைன போகஸ்தானத்திலிருந்து உங்க ராசிக்கு மாற்றம். சோ கிரகத்துடைய அமைப்பு, கிரக மாற்றம், இதை தொடர்ந்து எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்து பாராட்டுகளை பெறக்கூடிய, மதிப்பும் மரியாதையும் பெறக்கூடிய ரிஷப ராசிக்கு நீங்க நேரத்துடைய மதிப்பை அறிந்தவங்க. சோ இந்த மாதம்ங்கிறது திட்டமிட்டு செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். உணர்ச்சி வசப்படாம நிதானமா எதையுமே செய்யறது நல்லது. எதுலையுமே எச்சரிக்கையாகவும் இருக்கணும், இதுவும் நமக்கு நல்லது. இதோட எதை செய்தாலும் சரி கொஞ்சம் கூடுதலா முயற்சி பண்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பயணங்கள் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து அனைத்து தடைகளுமே அகலப்போகுது. தொழில் ரீதியா, வியாபாரம் ரீதியா இது தொடர்பா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். அதே போல உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க பணியாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியே இருக்கலாம். ஆனா கோபப்படாம அந்த இடத்துல அனுசரிச்சு நடந்துக்கோங்க. அவங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. இருந்தாலும் எதை செய்தாலும் சரிங்க, தொழில் பண்ணுங்க, உத்தியோகம் பண்ணுங்க, இல்ல வீட்டுல இருங்க, என்ன பண்ணாலும் சரி, நீங்க யாராக இருந்தாலும் சரி, ஆறு வயதிலிருந்து அறுபது வயது வரைக்கும் ஆறு வயது பிள்ளைகளுக்கு என்னமா தெரியும், ஒரு பேச்சுக்கு சொல்றேங்க, கவனமா இருக்கிறது நல்லது. லாபம் அதிகரிக்கும், எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உத்தியோக பணிகள்ல இருக்கீங்களா, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் கூடுதல் பணிச்சுமை இருக்கும். இதனால கொஞ்சம் அதிகமாகவே உழைக்க வேண்டி இருக்கும். நேரம் காலம் பார்க்காம இதை அடுத்து நெருப்பு மற்றும் ஆயுதங்களை பயன்படுத்துறப்ப கவனமா இருக்கிறது நல்லதுங்க. இதோட குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் மன நிறைவு ஏற்படும். ஏன்னா மன நிறைவு தரக்கூடிய வகையில தான் வீட்டில் இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையால நன்மைகள் உண்டாகும். குழந்தைகளுக்காக கொஞ்சம் அதிகமா பாடுபடுவீங்க. அவங்க எதிர்காலத்துக்காக சேமிக்கவும் தொடங்குவீங்க. விருந்தினருடைய வருகை இருக்கும். உறவுக்காரங்க நண்பர்கள் கிட்ட திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் சொல்ற நிதானம் தேவைங்க. என்ன பேசுறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வந்து பொறுமையா கேளுங்க. அதுக்கப்புறம் அவங்க பேசுறது ஒர்த்தா, நம்ம பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிறத யோசிச்சு பேசுங்க. ஒரு சில இடங்கள்ல அமைதியா கூட இருங்க, அது சிறப்பு தான். சரிங்களா? இதுல ஒரு சிலர் உங்களுடைய குழந்தைகளை வந்துட்டு படிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கணுங்கிற முயற்சியில இருப்பீங்க. அந்த முயற்சிகள் வெற்றி பெறும். பெண்களை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படாம எதையுமே சிந்தித்து செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க. ஆண்களோ பெண்களோ கொஞ்சம் வந்து உணர்ச்சி வசப்படுவீங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு சில விஷயங்களை செஞ்சிருவீங்க. அதுவும் பாசம்னு வந்துட்டா போதும், எதையுமே பார்க்க மாட்டீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நிறுத்தி பார்த்தீங்கன்னா அந்த பாசத்துல பாசம் இருக்கா வேஷம் இருக்காங்கிற அந்த நாடகம் தெரிஞ்சு போயிடும். அதே போல கடின முயற்சியின் பெயரால காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். எந்த அளவுக்கு உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உயர்வு இருக்குங்க. சரிங்களா?
கல்லு போட்டாக்கா தண்ணி மேல வரும்னு சொல்லுவோம். அந்த மாதிரி உழைப்பு போடுங்க, உயர்வு தன்னால உங்களை தூக்கிட்டு போய் மேல வைக்கும். அதே போல அரசியல்வாதிகளுக்கு, உங்களை சார்ந்துள்ள கட்சி தொண்டர்களுக்கும் நெருங்கியவர்களுக்கும் மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெற போறீங்க. அதே போல மேலிடத்துல உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். அடுத்து கலைத்துறையில இருக்கவங்களுக்கு படிப்படியான வளர்ச்சியை காண போறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். ரசிகர்களுக்கு கொஞ்சம் செலவு செய்வீங்க. அதே போல சக கலைஞர்களாலையுமே நன்மைகளை அடைய போறீங்க. புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்து மாணவர்களுக்கு கல்வியில முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டிய சூழல் இருக்கும். ஆனா அந்த படிப்பு மட்டும்தான் உங்களுக்கு உயர்வை தரும். அதையும் மனசுல வச்சுக்கோங்க. வண்டி வாகனத்துல போறப்ப பொதுவா ரிஷபராசிக்காரர்களுக்கு கவனம் தேவை, ஆண்களோ பெண்களோங்க, சரிங்களா? இதோட தனிப்பட்ட முறையில ஒவ்வொரு விஷயத்த நான் பிரிச்சு சொல்றேங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூன் மாதத்துல சூரிய பகவான் உங்க ராசியில இருக்கிறார். இதனால முதல்ல இருக்கக்கூடிய பதினைந்து நாட்கள் கல்வியில வந்து மிகவும் சிறப்பா இருக்க போறீங்க. பொது தேர்வு, போட்டு தேர்வுகளுக்கு தயாராக கூடியவர்களுக்கு படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகம் தொழில புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். புதிய வேலைக்கு முயற்சி பண்றீங்களா, நீங்க எதிர்பார்த்தபடியே நல்ல வேலை கிடைக்கும். அதே போல உத்தியோகம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம், பதவி உயர்வு உள்ளிட்ட சலுகைகள் கிடைக்கும். இதோட பொருளாதாரத்துல முன்னேற்றம் காணப்படும். குழந்தைகளுடைய வளர்ப்பு சிறப்பா செயல்பட போறீங்க. நீங்க இறங்கிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். உத்தியோகம், தொழில, வீடு இது போன்ற இடங்கள்ல இடமாற்றம் நிகழும். பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும், தனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் இருக்காருங்க. பண வரவு இது எல்லாமே ரொம்ப சிறப்பா இருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல இருந்த நெருக்கடிகள் எதுவுமே இருக்காது, படிப்படியா விலக ஆரம்பிக்கும். கடன் சுமை குறையும். அதே போல இரண்டாம் இடத்துல புதன் பகவான் இருக்கிறதுனால தொழில் அற்புதமா இருக்குங்க. உங்களுடைய வருமானத்துல உயர்வு மட்டும் இல்லைங்க, குடும்பத்துல இருக்கக்கூடிய எல்லாருடைய வருமானமுமே உயரப்போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணைக்கிட்ட அப்பப்ப சின்ன சின்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அந்யோன்யமா அதிகமா செயல்பட போறீங்க, அந்யோன்யமா இருக்க போறீங்க. குழந்தை உறவு பக்க பலமா இருக்கும். உறவுக்காரங்களுடைய வருகையினால வீட்டுல மகிழ்ச்சி ஏற்படும். பெண்களுக்கு உத்தியோகம், தனிப்பட்ட வாழ்க்கை எல்லாமே எதிர்பார்த்தபடியே இருக்குங்க. இதோட எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, அவசரப்பட்டு திடீர் முடிவு எடுக்கக்கூடாது. மாசத்துல முதல் இருக்கக்கூடிய வாரங்கள்ல பயணங்களின் போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா விரையாதிபதி செவ்வாய் வந்து மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால சில பிரச்சனைகளை உருவாக்குவார். ஓகேங்களா? இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சும்மா சிம்பிளா சொல்லணும்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதங்கிறது ஆடம்பரங்களை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குங்க. வேலையில தொழில முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வீட்டுல சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு அமைதி இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் கடைசியில குடும்பத்துல சந்தோஷத்துக்கு குறைவில்லாம போகும்.
அதே போல நீங்க செய்யக்கூடாத விஷயம்னு பார்த்தோம்னா வாக்குவாதத்தை தவிர்த்துக்கோங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சிறப்பான மாதம்ங்கிறது பொதுவா பார்த்துட்டோம். இப்ப தனிப்பட்ட முறையில ரிஷப ராசி கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த ஜூன் மாதம் எப்படிப்பட்ட மாதமாய் இருக்க போகுது. முதல்ல இருக்கக்கூடிய karthigai நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் எதிலையுமே தனித்து நின்று சாதனை படைக்கும் உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அதிர்ஷ்டகரமான மாதம் தாங்க. உங்க லாபாதிபதி குரு பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதுனால எடுத்த வேலைகள் எல்லாமே வெற்றியாகும். தடைப்பட்ட முயற்சிகள் இப்ப நடக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பண வரவு அதிகமாகும். வியாபாரம் தொழிலில் இருந்த தடைகள் விலகுது. ஜென்ம ராசிக்குள்ள உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் சஞ்சாரம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமே வேகமா செய்ய போறீங்க. நினைச்சதை உடனே சாதிக்கக்கூடிய எண்ணங்கள் வேகங்கள் உங்களுக்கு இருக்குங்க. உடல் நிலையில இருந்த பாதிப்புகள் சரியாகும். உங்க வேலையில அனைத்திலுமே வெற்றி பெறும். இந்த நேரத்துல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி தாயார் கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்களுமே விலக போகுது. அடுத்து ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு சனி சஞ்சரிப்பு இருக்கிறதுனால செய்து வரக்கூடிய தொழில அக்கறை வந்து ரொம்ப தேவைங்க. உத்தியோகத்துல சிலருக்கு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வேலையில கவனம் செலுத்துறது ரொம்ப அவசியங்க. நியாயமா செயல்படுவது உங்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் ஏற்படும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பின் மீது அக்கறையில மாற்றம் உண்டாகுது. நண்பர்களால முன்னேற்றத்திலிருந்த தடை படிப்படியா குறைய போகுது. செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நீச்சமாகியும் இருக்கிறதுனால முன்னேற்றமான பலன்கள் அவரால் கொடுக்க முடியாது. இதுவே ஜூன் மாதம் எட்டு முதல் நான்காம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவினால இவர் கூடவே செவ்வாயும் இணைவதனால உடல்நிலையில சங்கடங்கள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஆரோக்கியத்துல எப்பவுமே அக்கறை வச்சுக்கோங்க. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். வீண் செலவுகளை குறைச்சிக்கோங்க, சரிங்களா? வீண் பேச்சையும் சிலருக்கு வந்து சங்கடத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் குறைச்சிக்கிறது ரொம்ப சிறப்பு. நெருக்கடிகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு ஏன் பதவியே கூட பறி போகலாம். ஸோ உஷாரா இருங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. இப்ப முழுக்க முழுக்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னாக்கா பேச்சுல தாங்க ரொம்ப நிதானம் தேவை. பேச்சு மட்டும் கையாள கத்துக்கிட்டா ரிஷபத்திற்கு தொல்லைகள் கிடையாது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் பதினெட்டு, இருபது இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். அதே போல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் ஏகாம்பரேஸ்வரரை அணு தினமும் வழிபாடு செய்ய வளம் கூடும், நலம் உண்டாகும். அடுத்து rohini நட்சத்திரம் தெளிவான சிந்தனையோடு திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றத்தை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் யோகமான மாதமா இருக்கு. இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார். வியாபாரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முடிவை கொடுக்கிறார். தொழில இருந்த போட்டிகள் விலகுது. உத்தியோகத்துல இருந்த மறைமுக எதிர்ப்புகள் இப்ப இல்லாம போகும். உடல் நிலை சீராகுது. இழுபறியா இருந்த கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமா முடியும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க இப்ப அவங்களுடைய செயல்பாடுகளை முறியடிக்க போறீங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளை இப்போ உங்களுக்கு வாய்ப்பு அமையும். வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு உங்க தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். அதே மாதிரி பத்தாம் இடம் சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் குருவின் பார்வை கிடைக்கிறதுனால தொழில இருந்த நெருக்கடிகள் இப்ப இல்லாம போகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. இதோட வீண் சிந்தனைகளும் தவறான பழக்க வழக்கங்களும் இந்த நேரத்துல உங்களுடைய முன்னேற்ற பாதையிலிருந்து இடத்தை மாத்தலாம். இதனால உஷாரா இருந்துக்கோங்க. ராசிக்குள்ள சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரியன் உங்களை வந்து வேகமா செயல்பட வைக்கிறார். இதனால உடல் நிலையில பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால எச்சரிக்கையா செயல்படணும். மேலும் ஒரு சிலர் வந்து புதுசா இடம் வாங்குறது, வீடு வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. அரசியல்வாதிகளுக்கு தலைமை கிட்ட ஆதரவு உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதம் பதினொன்னு. இந்த நாளை உங்களுடைய சுப காரியங்களுக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்ய நன்மைகள் உண்டு. அடுத்து mirugasirisham நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம். தைரியமாக திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றத்தை அடையக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையை தரக்கூடிய மாதமா இருக்குங்க. உங்க நட்சத்திரநாதன் செவ்வாய் மூன்றாம் இடத்துல ஜூன் மாதம் எட்டாம் தேதி வரைக்கும் சஞ்சாரம் பண்றாரு. அவர் நீச்சம் அடைந்திருப்பதால முன்னேற்றம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாம போகும். ஆனா அதன் பிறகு சுகஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் அவர் கூட இணைவதனால தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு உங்களை பார்க்கறதுனால எடுக்கக்கூடிய முயற்சிகளையும் வெற்றியாக கொடுக்கிறார். குடும்பத்துல நிம்மதியான சூழலை உருவாக்குறார். நிதி நிலையில உயர்வை கொடுக்கிறார். செல்வாக்க அதிகரிச்சு வைக்கிறார். எதிர்ப்பு வழக்கு இந்த நிலையில மாற்றம் உண்டாகுது. இத்தனை நாட்களா எதையோ பறி கொடுத்த மாதிரி இருந்த உங்களுக்கு இனி முன்னேற்றமான நிலை ஏற்பட போகுது. உங்க செல்வாக்கு உயருது. உறவுக்காரங்க வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். ஒரு சிலர் வந்து புதிய தொழில் தொடங்குவீங்க. இதே போல வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலம்ங்கிறது யோகமான காலம். தொழிலை விரிவு செய்வீங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய சிந்தனையில தெளிவு உண்டாகும். புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, இது போன்ற முயற்சிகளை வெற்றி கிடைக்குங்க. வங்கியில கேட்டிருந்த கடன் கிடைக்கும். அதே போல வேண்மா வேளாண்மையில முன்னேற்றம் உண்டாகுது. குடும்பத்துல சுபிக்ஷமான நிலை இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்த நெருக்கடிகள் விலகுது. மாணவர்களுக்கு இந்த காலகட்டத்துல படிப்புல கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் நாட்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம். இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் பதினாறு, பத்தொன்பது இந்த இரண்டு நாட்களையும் உங்க சுப காரியங்களோட தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க, நல்லதே நடக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அணு தினமும் வைத்தீஸ்வரரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் நிலைக்கும். ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது ரிஷபராசிக்காரர்களுக்கு பொது பலன்கள், நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே பார்த்திருக்கோம். இப்போ பொதுப்படியா பரிகாரம்ங்கிறது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயாருக்கு தீபமேற்றி வழிபாடு செய்ய பொருளாதார சிக்கல்கள் தீரும், செல்வ செழிப்பு மேலோங்கும், பண வரத்து கூடும், மனசுல மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வியாழன். அதே போல சந்திராஷ்டமம் நாட்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோம்னா ஜூன் மாதத்துல இருபத்தி மூணு, இருபத்தி நாலு. இது உங்களுக்கு நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த ஜூன் மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய மாதமாதாங்க இருக்கு. அழகா பயன்படுத்துங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பக்க பலமா இருக்கு. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.